சிவசேனா மாநில துணைத் தலைவர் பூக்கடை எஸ் ஆனந்த் நிருபர்களிடம் பேசினார். தமிழக அரசின் வருவாய்த்துறை ஆவணங்களின்படி காஞ்சிபுரம் மற்றும் கும்பகோணத்தில் பல ஏக்கர் கோவில் கட்டளை நிலங்களை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம் முன்னோர்கள் கோவில் தர்ம காரியங்களுக்காகவும் பூஜைகளுக்காகவும் கோவில் பராமரிப்புக்காகவும் நிலங்களை கோவிலுக்கு தானமாக வழங்கியுள்ளனர். ஆனால் அவரது வாரிசுதாரர்கள் என்ற பெயரில் முன்னோர்கள் என்ன நோக்கத்திற்காக எழுதி வைக்கப்பட்ட கட்டளை நிலங்களை பல கோடி மதிப்புள்ள சொத்துக்களை அறக்கட்டளை என்று ஆரம்பிக்கப்பட்ட தனது குடும்ப சொத்து என்று உரிமை கொண்டாடி சொத்துக்களை நில பரிவர்த்தனை செய்துள்ளனர். இதனால் முன்னோர்கள் எழுதி வைக்கப்பட்ட நோக்கம் முறியடிக்கப்படுகிறது. முன்னோர்களின் வாரிசுதாரர்களின் பண ஆசைக்காக இப்படி ஒரு தவறு அரங்கேறியுள்ளது. இந்த அவல நிலையை கண்டித்து விரைவில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர உள்ளோம். மேலும் இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் மயிலாடுதுறையில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய உள்ளோம். இந்த இரு வழக்குகளும் முடியும் வரை இந்த மனை பிரிவுகளை வாங்கி பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என்று கும்பகோணம் நகரம் முழுவதும் சிவசேனா கட்சி சார்பாக போஸ்டர் ஒட்டப்பட்டு உள்ளது. மேலும் தஞ்சாவூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் இந்த முறைகேடு கண்டித்து மனு அளிக்க உள்ளோம் என்றார்.
தமிழக மக்களுக்கு சிவசேனா கட்சியின் சார்பாக ஒரு முக்கிய அறிவிப்பினை தெரிவிப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழக மக்கள் முழுமையாக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தமிழகத்திலே இப்பொழுது பெரிய லாபரியா லாபரியான ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. பல கோயில் நிலங்களை ஒரு தனிநபர் ஆக்கிரமிப்பது என்பது வேறு. இப்பொழுது உள்ள காலத்தில் என்ன நடக்கிறது என்றால், ரியல் எஸ்டேட் தொழிலதிபர்கள் பல ஏக்கர் நிலங்களை, கோயில் நிலங்களை தன்வசம் படுத்தி அதை அறக்கட்டளை என்ற பெயரிலே மாற்றி பல அரசு அதிகாரிகள் உதவிகளுடன் இப்பொழுது தமிழகத்திலே பல மக்களை பல லட்சம் கோடி ரூபாய்களுக்கு ஏமாற்றும் நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சிவசேனா கட்சி அனைத்து உறுப்பினர்களும் கள போராட்டத்தில் இறங்கி ஆய்வு செய்ததில் அரசு ஆவணங்களிலே கோயில் நிலமாக உள்ள இடங்கள் இன்று பல நிறுவனங்களின் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களாக மாறி இருக்கிறது. முக்கியமாக இப்பொழுது உள்ள இரண்டு நாட்கள் அறிக்கையின்படி, வழக்கு நடவடிக்கையின்படியும் காஞ்சிபுரத்திலே ஒரு கோயில் நிலம் ரியல் எஸ்டேட்டாக மாறி இன்று அதை இந்து சமய அறநிலையத்துறை கைப்பற்றியிருக்கிறது. அதே போல் தென் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவகாசி சைடு, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அறக்கட்டளை நிறுவனம் நிறுவி அதை வந்து ஃபோர்ஜரியாக வந்து பல மக்களை ஏமாற்றி சம்பாதிச்சுட்டு இன்றைக்கி பொதுமக்களை நடுத்தெருவில் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே நிலவி கொண்டிருக்கிறது. அதே போல் கும்பகோணம் பகுதியிலே கள ஆய்வு செய்து என்ன ஆர்டிஐ போட்டு நாங்கள் கள ஆய்வு செய்ததிலே அரசு ஆவணங்களிலே கோயில் நிலங்களாகவும் இருக்கும் பட்சத்திலே அதுக்கு டிடிசி அப்ரூவ்டு, தமிழக அரசின் பட்டா சிட்டா அனைத்து அரசு ஆவணங்களையும் சரி செய்து இன்று அதை தொழிலாக மாற்றி பல லட்சம் கோடி ரூபாய் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்று சிவசேனா கட்சி அனைத்து தரப்பினரையும் கலந்தாய்வு செய்து அனைத்து சமூக ஆர்வலர்களையும் ஒருங்கிணைத்து இன்று ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். தமிழகத்திலே எங்கெங்கு கோயில் நிலங்கள் பட்டாவாக மாற்றப்பட்டதோ அது வந்து அரசு அலுவலகத்துக்கு முறையாக மனுக்களாக கொடுக்கப்பட்டு வழக்கு தொடர உள்ளோம். ஏற்கனவே கும்பகோணத்திலே நூற்றி இருபது புலையன்கள் கொண்ட வழக்கை சிவசேனா கட்சி மற்றும் இந்து அமைப்புகள் சேர்ந்து நாங்கள் வழக்கு தாக்கல் செய்தோம். அதற்கான தீர்ப்பும் கிடைத்தது. அதை கிடைத்தும் இன்னும் அரசு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இருக்கிறார்கள். அதே சூழ்நிலையிலே இன்று உள்ள காலகட்டத்திலே இப்பொழுது உள்ள கள நிலவரப்படி பார்த்தீங்கள் என்றால் கும்பகோணத்திலே பல நூறு மக்கள் ஏமாறக்கூடிய துர் துர்பாக்கிய நிலை ஏற்பட்டு இருக்கிறது. ஏனென்றால் கும்பகோணத்திலே பல நிலங்கள் கோயில் நிலங்கள் என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும். மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். எங்கள் கட்சியின் சார்பாக கூடிய விரைவிலே புலையன்கள் அச்சிடப்பட்ட போஸ்டரை கும்பகோண பகுதி மக்கள் அனைவருக்கும் ஒட்டுவோம். தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். கோயில் நிலங்களை வாங்கி மக்கள் ஏமாற வேண்டாம் என்பதை சிவசேனா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பாரதம் காத்திட பாரத் மாதா கி ஜெய்.